Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். வேப்பம்பட்டில் நடைபெறும் ரயில்வே மேம்பால பணிகள் லேட்டஸ்ட் அப்டேட், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திருவள்ளூரை அடுத்த வேப்பம்பட்டில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக பாதியில் நிறுத்தப்பட்ட ரயில்வே மேம்பால பணிகள் தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. சென்னை அரக்கோணம் ரயில்வே மார்க்கத்தில் கடவு பாதை பதினான்கில் வேப்பம்பட்டு ரயில் நிலையம் அமைந்துள்ளது. இந்த ரயில் நிலையத்தில் தண்டவாளத்தை கடந்து செல்ல உயர்மட்ட மேம்பாலம், சுரங்கப்பாதை வசதிகள் இல்லை. இதனால் வேப்பம்பட்டு ரயில் நிலையத்திற்கு வரும் பயணிகள் நடைமேடைகளுக்கு செல்ல தண்டவாளத்தை கடந்து செல்லும் நிலைதான் உள்ளது. இதனால் இந்த ரயில் நிலையத்தில் அடிக்கடி ரயில் மோதி அப்பாவி பொதுமக்கள் உயிரிழந்து வருகிறார்கள். இதனால் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று ரயில்வே நிர்வாகமும் மாநில நெடுஞ்சாலைத்துறையும் இணைந்து வேப்பம்பட்டு ரயில் நிலையம் அருகே மேம்பாலம் அமைக்க கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முடிவு செய்தன. இதனைத் தொடர்ந்து இப்பகுதியில் பெருமாள்பட்டு வேப்பம்பட்டு பகுதிகளை இணைக்கும் வகையில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இருபத்தொன்பது புள்ளி ஐந்து கோடி ரூபாயில் மேம்பாலம் அமைக்கும் பணியை ரயில்வே நிர்வாகம் மேற்கொண்டது. மாநில நெடுஞ்சாலைத்துறைக்கு உட்பட்ட பகுதியில் பதினான்கு புள்ளி அறுபது கோடி ரூபாய் மதிப்பில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மேம்பால பணிகள் துவங்கப்பட்டு ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு மேம்பால பணிகள் நடந்தன. இந்நிலையில் முதல் வரைபடத்தின்படி ரயில்வே கேட்டின் மற்றொரு புறத்தில் மேம்பாலத்தின் இரண்டாம் கட்ட பணிகளை இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நெடுஞ்சாலைத்துறையால் துவங்கப்பட்டது. இதற்கு எதிராக அப்பகுதியினர் தொடர்ந்த வழக்கால் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மேம்பால பணியை தொடர சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்தது. கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் கழித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் வழக்கு வாபஸ் பெற்றதை அடுத்து இடைக்கால தடை விலக்கிக் கொள்ளப்பட்டது. மேம்பால பணி துவங்கிய நிலையில் மீண்டும் கிடப்பில் போடப்பட்டது. பதிமூன்று ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டதால் பயணிகள் கடும் அவதிப்பட்டு வந்தனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் மாதம் வேப்பம்பட்டு ரயில் நிலையத்தில் உள்ள தண்டவாளத்தை கடந்தபோது தந்தை மற்றும் இரு மகள்கள் ரயில் மோதி உயிரிழந்தனர். இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் பாதியில் நிற்கும் மேம்பால பணியை விரைந்து முடிக்க கோரி மறியலில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து மேம்பால பணிகள் மற்றும் ரயில் நிலையத்தில் பணிகள் முடியும் வரை தண்டவாளத்தை கடக்கும் பயணிகளுக்கு முன்னெச்சரிக்கை செய்வதற்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் ஒலிபெருக்கி மற்றும் காவலர் ஒருவர் நியமிக்கப்பட்டது. இதையடுத்து ரயில்வே மேம்பால பணிகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இருபத்தி நான்கு கோடி கூடுதலாக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. வேப்பம்பட்டு ரயில் நிலைய மேம்பால பணி மீண்டும் துவங்கியது. ரயில்வே மேம்பாலத்தை இணைக்கும் பணிகள் முடிவடைந்துவிட்டது. இது பெருமாள்பட்டு செல்லும் பகுதி. இந்த பகுதியில் பணிகள் ஓரளவிற்கு முடிந்துவிட்டது. பாலத்தை சாலையுடன் இணைத்துவிட்டால் பணிகள் முழுவதுமாக முடிந்துவிடும். இது ரயில்வே மேம்பாலத்தின் மற்றொரு புறமான சென்னை திருப்பதி நெடுஞ்சாலையை கடக்கும் இடம். இந்த மேம்பாலம் இந்த நெடுஞ்சாலையை கடந்து டன்லப் நகர் வழியாக சென்னை திருப்பதி நெடுஞ்சாலையில் இணைகிறது.
இங்கிருந்து சற்று தூரத்தில் பாடி திருநின்றவூர் ஆறு வழிச்சாலையில் இணையும். இதனால் இந்த மேம்பாலம் பயன்பாட்டிற்கு வரும் பட்சத்தில் பொதுமக்கள் பல்வேறு இடங்களுக்கு இடையூறு இன்றி செல்ல முடியும்.